அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்ல வரும் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆவணி மாதம் முடிவதற்குள் இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக குலதெய்வத்தின் அருளால் நடக்க இருப்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து வளர்ச்சியை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது நவகிரக நிலைகளின் அமைப்பும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சூரியன் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். யோகஸ்தானமாகிய ஆறில் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக பல மாற்றங்களை சந்திக்கிறாருங்க. செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது குலதெய்வத்தின் அருளால் பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நவகிரகங்களின் அமைப்பும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் சாதகமான அமைப்பாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய திடீர் மாறுதல் தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது கடன் சுமை ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குறையக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்கள் உறுதியாக சந்திக்க முடியும். ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு சுகஸ்தானத்தில் அவரது சொந்த நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கிறார். சூரியனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே காரிய வெற்றிகள் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாகவும் வளர்ச்சிக்கான பணியில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. லாபம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் சுப விரயம் நிறைவாக அமையும். நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையில உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்படுவதால் மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் கூட விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. புதிய தொழில் துவங்கக்கூடிய யோகம், பல்வேறு வகையில கவலை, டென்ஷன், பிரச்சனை என்று பல சூழல் இருந்த நிலையில் அவற்றில் நல்லதொரு மாறுதல் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாகவும் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ அதை அந்த நேரத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் குலதெய்வத்தின் அருள் அற்புதமாக அமைவதால் நடக்க இருப்பதை முன்கூட்டியே அறிந்து அதற்கு ஏற்றவாறு திட்டங்களையும் யூகங்களையும் மாற்றுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் பல மடங்கு உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் சாதகமற்ற சூழல் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் இந்த தருணத்தில் குழப்பம் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் வீண் விரய செலவுகள் அதிகமாக எதிர்கொள்ள வேண்டிய சூழல் மிகவும் அதிகமாக மீனராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கிறதா என்றால் நிச்சயமாக கேள்விக்குறியான ஒன்று. ஆதாயம் குறையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இருக்கிறது. பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழலாகவும் எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட ஏழரை சனியின் காரணமாக சற்று சிக்கல் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழலும் உள்ளது. எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. குறிப்பாக உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மீனராசிக்காரர்கள் அதிக கவனத்துடன் செயல்படுவது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வருகிறார். தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் சனிக்கு நேர் எதிராக நன்மை தரக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறாருங்க. சனி ஜென்மத்தில் உட்கார்ந்து பல சிரமங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருக்கு நேர் எதிராக அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்தில் ராசியின் நாதர் வலம் வருவது இயக்கமும் தடங்களும் சிக்கலும் என்று இருந்த பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த வேளையில் ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் சுகஸ்தானத்தில் குரு பகவான் வலம் வருவதால் திருமணம், புத்திரபாக்கியம் போன்றவை நிறைவாக இந்த தருணத்தில் உங்களுடைய மன மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் நிச்சயமாக கிடைக்குங்க. மனதில் இனம் புரியாத புதிய அச்சம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்களுக்கு ராசியின் நாதர் பல சிறப்பான தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் 8, 10, 12 ஆகிய இடங்களை தனது பார்வையில் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே இல்லத்தில் அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது வீண் விரயம் என்று இருக்கக்கூடிய செலவுகளை சுப விரயங்களாகவும் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் முதலீடுகளாகவும் மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. ஆனால் சனி ஜென்மத்தில் அமர்ந்திருப்பது திருக்கணிதத்தின்படி அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க.
உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை நிச்சயமாக தவிர்த்து விடுங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுப்பதால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை தசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றாலும் கிடைக்கும். வருமானத்திற்கு தடை ஏற்படுத்தக்கூடிய பல நிகழ்வுகளில் தடையை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சனி பகவான். அவர் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத கிரகமாக செயல்படுவதால் சில நல்ல மாற்றம் உண்டு. அலைச்சல் சிரமம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு ராகு விரயத்தில் இருக்கக்கூடிய வேளையில் உண்டு. ஆனால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் லாபத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக அபரிவிதமாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மீனராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடினமான போட்டிகள், நெருக்கடிகள், சிரமங்கள் அதிகரித்தாலும் மோட்சக்காரகரான கேது யோகத்தில் இருப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உண்டு. நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை மோட்சக்காரகரான கேது ஆறில் வலுவாக வலம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஆறில் வலுவாக அமர்ந்திருப்பதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள், சிக்கல்கள் விலகுவதோடு எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை மோட்சக்காரகரான கேதுவும் அது மட்டுமல்லாது சூரியனும் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுக்கிரன் 4, 5, 6 என பல இடங்களில் வலம் வரப்போகிறாருங்க. சுக்கிரன் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். புதிய தயாரிப்புகளை துணிந்து மேற்கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக இந்த மாதம் முழுவதும் சப்தமத்தில் வலம் வருகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் அஷ்டமத்தில் நுழைய போகிறார். பெரும்பாலும் சப்தமத்தில் இருப்பதால் விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, ரியல் எஸ்டேட் துறை மற்றும் மருத்துவத்துறை போன்ற துறைகளில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார் மங்களக்காரகரான செவ்வாய். உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 5, 6, 7 என பல இடங்களை வெளிப்படுத்துகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சிறப்பான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் சந்திரனின் அமைப்பால் இந்த ஆவணி மாதத்தில் நிறைந்த நன்மை உண்டு. பல்வேறு வகையான பிரச்சனைகளை குலதெய்வத்தின் அருளால் முன்கூட்டியே உணர்ந்து மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நடக்க இருப்பதை முன்கூட்டியே அறிந்து மிக நிறைந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிகவும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.